வரலாற்றிலேயே முதல் முறையா ஈழத்தமிழர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் பச்சை கொடி காட்டியிருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்று நேற்றைக்கு முன்தினம் பிரித்தானியாவில் நிகழ்ந்திருக்கு. உண்மையிலேயே உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எல்லாருக்குமே பெரு மகிழ்ச்சி தர்ற விடயமாக இது இருக்குது. ஏனென்று சொன்னா இவ்வளவு காலமும் நாங்கள் ஏங்கி தவிச்சிருக்கக்கூடிய ஒரு விடயத்துக்கு பிரித்தானிய அரசாங்கமும் தன் பங்கை இனி செலுத்த போகுது என்று சொல்லி யோசிக்க உண்மையிலேயே தமிழர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரும் மகிழ்ச்சியான விடயமா தான் இருக்க போகுது. எப்படியான இந்த புதிய அறிவித்தல் வெளியாக இருக்குது, ஏன் அது ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்க போது, எப்படி இலங்கை அரசாங்கத்துக்கு பேரிடியான தகவலாக இருக்க போகுதுன்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா ஈழத்தமிழர் விவகாரத்தில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் இருக்குது. கனடாவை எடுத்துக்கொண்டு அது ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது, பிரித்தானியா இதுவரை காலமும் இன்னும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது எப்பயுமே ஒரு புள்ளியில நின்று ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியது கனடாவும் கனேடிய அரசாங்கம் தான். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்மையில் ஒரு 2-3 கிழமைகளுக்கு முன்னுக்கு இந்த கனடாவினுடைய பிரங்டன் நகர சபையில நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவான ஒரு நினைவு தூவிய பிரங்டன் நகர சபையில கனேடிய அரசாங்கம் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலைகளை பார்த்தது. அங்க வசிக்கக்கூடிய சிங்களவர்கள் வந்து கொஞ்சம் பேர், எல்லாருமே கிடையாது, கொஞ்சம் சிங்களவர்கள் வந்து இவர்களுக்கு எதிராக அந்த நினைவு தூவி அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி கனேடிய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். ஸோ அங்க வந்திருக்கக்கூடிய பிரங்டன் நகர சபையினுடைய தந்தை பேட்ரிக் பிரவுன் அவர்கள், நீங்கள் ஈழத்தமிழர்களை எதிர்த்தால் உடனடியாக கொழும்புக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சிங்களவர்களை எச்சரித்த காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் பதிவாகி இருந்தது. அதை நானும் அதன் விரிவான காணொலி என்ன, எப்படியான தருணங்கள் எல்லாம் அங்கே நிகழ்ந்தது என்று சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். ஸோ அப்படி இருக்க ஒரு புள்ளியில நின்று ஈழத்தமிழர்களை முழு மனதோடு ஆதரிக்கக்கூடியது இந்த கனடா தான். நேற்றைக்கு முன்தினம் என்னும் ஒரு புதிய விடயம் இடம்பெற்றிருக்குது. எப்படி என்று சொன்னால், இவ்வளவு காலமும் பிரித்தானிய அரசாங்கம் இந்த தமிழின படுகொலை சார்பாக இலங்கை அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் சார்பாக எந்த ஒரு கருத்துக்களுமே தெரிவிக்கலை. ஏனென்று சொன்னா இதுவரை காலமும் ஆட்சியில் இருந்திருந்தது ரிஷி சுனக், அதாவது 14 வருட ஆட்சி பின்புலம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இலங்கையில ஈழத்தமிழர்கள் அடித்தொழிக்கப்படும் போது வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இப்ப ஆட்சி பொறுப்பில் ஏற்றிருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னா, நாங்கள் ஈழத்தமிழர்களை முற்றுமுழுதாக ஆதரிக்கிறோம் என்று சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னுக்கே கணக்க விடயங்களை சொல்லி கொண்டு வந்தவர். ஆனா இப்ப புதிதாக நேற்றைக்கு முன்தினம் என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா, ஈழத்தை பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய உமாகுமரன் அவர்கள் இங்க நடந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை, அதாவது ஈழத்தில் நடந்திருக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராகவும் ஸ்ரீலங்கா அரசு செய்திருக்கக்கூடிய குற்றங்களுக்கு எதிராகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய குரல் ஒலிக்கப் போவதாகவும் இன்னும் குறுகிய நாட்களுக்குள்ள இவர்களுக்கான முடிவை தாங்கள் தேடி தரப்போவதாகவும். ஏன் என்று சொன்ன அவர் ஒரு விடயத்தை மேற்கோள் காட்டியிருக்கார். எப்படி என்று சொன்னா, 15 வருட காலமாக இலங்கை அரசாங்கம் இதிலிருந்து தப்பிச்சிருக்குது. நாங்களும், அதாவது பிரித்தானிய அரசாங்கமும் நாங்கள் எலெக்ஷனுக்கு வர முதலே இது சார்ந்த கணக்கை பேசியிருந்தாலும் இப்ப எங்களுக்கு ஒரு விடயம் தோணுது எப்படி என்று சொன்னா, இது சார்ந்து நாங்கள் ஏதாவது பாரிய முயற்சிகளை முன்னுக்கே செய்திருக்கலாமோ என்று சொல்லி எங்களுக்கு ஒரு எங்கள் மேலேயே ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதனால இனியும் நாங்கள் காலத்தை விரைவுபடுத்தாம மிக கூடிய விரைவில் இந்த இனப்படுகொலை செய்திருக்கக்கூடிய அதனோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராஜபக்ஷ தரப்பாக இருக்கட்டும், அப்ப இருந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரையுமே நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்து ஈழத்தமிழர்களுக்கான மறுவாழ்வுக்கு நாங்கள் உதவ போறோம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நேற்று விட்டிருக்குது. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சமூக வலைத்தளங்கள்ல தலைப்புச் செய்தியாக இடம் பிடிச்சிருக்குது. ஏன் என்று சொன்னா இது வரலாற்றில முதன்முறை கணக்க விடயங்கள்ல ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பிரித்தானியா குரல் கொடுத்திருக்குது. ஆனா இந்த இனப்படுகொலை சார்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சார்ந்து முதன்முறையா நேற்றைக்கு முன்தினம் பிரித்தானிய அரசாங்கம் பேசியிருக்குது. உண்மையிலேயே பெரு மகிழ்ச்சி தருகிற ஒரு விடயம். ஏன் என்று சொன்னா இனி கனடாவோட சேர்ந்து பிரித்தானியாவின் குரலும் ஈழத்தவர்களுக்கு ஆதரவாகவும் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒலிக்க போது, அது மட்டுமல்லாம இப்ப எல்லா நாடுகளுமே இதை பேச தொடங்கியிருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியும் அதை பெற்றுக்கொள்றதுக்கு தான் ஒவ்வொரு அரசாங்கமும் அரசியல் நடவடிக்கை காரணமாக இதை பேசுகிறார்களே தவிர செயற்பாடு ரீதியா இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி தான் இப்ப கனடாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை தூவியினுடைய நினைவு சின்னம் அமைக்கிறது. அதாவது கனடாவின் பிரம்டன் நகர சபை மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்லையும் அமைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் இப்ப கனடாவில் நடந்து கொண்டிருக்குது. ஏன் என்று சொன்னா இலங்கையில அப்படியான நினைவு தூவிகள் அமைக்கிறதுக்கு யாழ் பல்கலைக்கழகத்தில் இந்த நினைவு தூவியை இடிச்சவர்கள் அதுக்கு பிறகு வேறு ஒரு வடிவத்தில் புதிய நினைவு தூவி காட்டியிருக்கிறார்கள். ஸோ இவர்கள் எல்லாருக்குமே நாங்கள் ஒரு பதிலடி கொடுக்கணும் என்று சொல்லித்தான் கனடாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் கனேடிய அரசாங்கத்தினுடைய ஆதரவில் இந்த இனப்படுகொலை தூவிகள் அமைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு அறிக்கை விட்டவர். எப்படி என்று சொன்னா எப்பயுமே நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்போம். அது நாங்களாக இருக்கட்டும், எங்களை போல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மூன்று கட்சிகளாக இருக்கட்டும், இந்த கனடாவில் இருக்கக்கூடிய மூன்று கட்சிகளுமே இந்த ஈழத்தமிழர் விடயத்துல எப்பயுமே தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் நிற்கிறதே தவிர இன்னும் ஒரு பாயிண்ட்ல எந்த ஒரு கட்சிகளுமே இல்லை. அதாவது ஒரு கட்சி ஒரு பாயிண்ட், இன்னும் ஒரு கட்சி இன்னொரு பாயிண்ட் என்று சொல்லி கிடையாது. எங்களுக்குள்ள வேறு வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்த ஈழத்தமிழர் விடயத்திலே நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். அதாவது நான் ஆட்சியில இல்லாம இன்னும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து ஈழத்தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் என்றதை தான் அவர் சொல்லாம சொல்லியிருக்கார். ஸோ அதே போலதான் பிரித்தானியாவில் நேற்று வெளியாக இருக்கக்கூடிய அந்த அறிக்கை, அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய உமா குமரன் அந்த அறிக்கையில எப்படியான விடயங்களை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா,
எமது பிரதமர் keir starmer, வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லாமி ஆகியோர் தற்போதைய அரசாங்கம் அமைவதற்கு முன்னராக இருந்தே இலங்கை தமிழ் மக்களுக்கான நீதிக்காகவும் பொறுப்புக்காகவும் போராடிய வண்ணமே உள்ளனர். மேலும் நல்லிணக்கத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்தும் வருகின்றனர். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புவதில் பிரித்தானியா முக்கிய பங்கை வகிக்க வேண்டும் என்று நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்தே வலியுறுத்தி வருகின்றோம். நடந்த அனைத்துக்கும் பொறுப்பானவர்கள் பதில் கூறியே ஆக வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் அனைவரும் பட்ட வலிகளும் பட்ட துன்பங்களும் எப்போதும் எம்மை விட்டு அகலாது.
உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவரும் இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாட்டுக்காக குரல் கொடுத்த வண்ணமே உள்ளனர். பிரித்தானியாவின் பங்கும் இனி அதில் இருக்கும். இலங்கையில் அரசாங்கத்தின் செயற்பாட்டை நிறுத்துமாறு சத்தமாகவும் வெளிப்படையாகவும் எமது பிரதமர் குரல் கொடுத்திருக்கிறார். அவரது குரல் ஓங்கி ஒலித்ததாக இன்று 15 ஆண்டுகளுக்கு பிறகும் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் சொல்ல கேட்கிறோம். ஆனால் காரம் கலந்து பின்னோக்கி பார்க்கையில் நாங்கள் வேறு விதமாக ஏதாவது செய்திருக்கலாம் அல்லது இன்னமும் உறுதியாக ஏதாவது செய்திருக்கலாம் என யோசித்திருக்கிறோம். ஆனால் இப்போது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதே இங்கே கேள்வியாக இருக்கிறது. வலிகள் மிக்க 15 ஆண்டுகள் கடந்தும் நமக்கு நீதி கிடைக்கவில்லை. இலங்கை அரசாங்கமும் இதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. ஆகவே உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்க பிரித்தானியா இனி தனது முழுமையான முயற்சிகளை எடுக்கும் என்று நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன்.
ஸோ இதுதான் உமாகுமரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. அதாவது ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பிரித்தானியா செயற்பட தொடங்கி இருக்கிறதுன்றது உத்தியோகபூர்வமாக உறுதியாக இருக்கு. சொன்னால் இதுவரை காலமும் கணக்க விடயங்களை பேசி கொண்டு வந்தாலும் முதன்முறையாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதுலேயும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு செயற்பாட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். கணக்க மீடியாக்கள் இதை பேசுவதில்லை, ஏனோ தெரியல. உண்மையிலேயே நாங்கள் இனி எங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது, எப்படியான வாழ்வியலை நாங்கள் வாழ போறோம், எங்களுக்கு இந்த உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுக்கான நீதி கிடைக்குமா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்க இப்படி ஒவ்வொரு நாடுகளும் சப்போர்ட் பண்ற விடயத்தை நாங்கள் என்கரேஜ் பண்ணி எங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போனால் தான் அவர்களும் அது தொடர்பில் ஒரு ஆர்வமாக இருப்பார்கள், அவர்களுடைய செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள் என்றது சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு விடயம். ஸோ அதனால தான் இந்த விடயத்தை நான் இதில் பதிவு செய்திருக்கிறேன். தயவு செய்து உங்களோட நண்பர்களுக்கு இது சார்ந்து செயற்படக்கூடியவர்கள் ஆர்வம் இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த காணொலியை அனுப்பி வைங்கன்னு சொன்னா பார்த்தா தான் அவர்களுக்கான விடயங்கள் தெரியும், எப்படியான விடயங்கள் எல்லாம் உலக பரப்பில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக செயற்பட தொடங்கியிருக்கு என்று சொல்லி. ஸோ இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.